தயவுசெய்து போனால் இந்த தொப்பி இப்படி எடுக்க மாட்டேன், இப்படி தான் எடுப்பேன். இந்த இடத்துல திருப்பியும் இப்படி போட்டுக்கிறேன். இப்போ ஒரு செல்ஃபி எடுக்கும்போது ஒரு வேர்வை வந்து வாழ்க்கையில் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஒன்று ஒருத்தன் இப்படி துடைப்பான், இல்லை ஒன்று வந்து என்ன பண்ணுவான், ஒருத்தன் இப்படி தான் துடைப்பான். ஆனால் செல்ஃபி எடுத்துட்டு கரெக்டாக வந்து விபூதி வச்ச இடத்துல இதை அழிச்சிட்டு வேறு எங்கேயுமே தொடல. ஒன்றா நீங்கள் எடுத்து தயவுசெய்து இதோடய அட்டாச் பண்ணுங்க. ஒரு நீ வந்து ஓப்பனாக வந்து ஒரு சிகரெட் பேக்கெட்டில் வந்து இது குடிச்சா வந்து கேன்சர் வரும்னு சொல்லி அறிவிக்கிற, விற்க முடியாமல் நீ பண்ணு. ஒரு வந்து சாராயம் வந்து இன்னைக்கு என்னென்னா விற்க முடியாமல் பண்ணு. இன்னைக்கு சாராயத்தை நீ தடை பண்ணல, அப்போ டாஸ்மார்க் ஏன் தடை பண்ண? அப்போ டாஸ்மார்க் குடிச்சா தீர்த்தமா? Cinema மோகத்தில் பல பெண்கள் போதைக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சிபிஐ விசாரணை தேவைன்னு வந்து நான் அந்த இடத்துல ஒவ்வொரு யூடியூப் சேனலும் வலியுறுத்துறேன்.
அப்போ மதுரை ஃபுல்லாக திராவிடத்தை ஒழிப்போன்னு இப்போ போஸ்டர் ஓட்டுறது எப்படி பார்க்குறது? திராவிட கட்சிக்குள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு.
சார், ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன் கேட்டுங்க. ஊர்க்கதெல்லாம் பேசுகிறீங்களே, இன்னைக்கு திமுகவில் இருக்கிற மாறன் சகோதரனை பற்றி யாராவது பேசுகிறீங்களா? யோ, நீ தடுக்க வேண்டியது உன் கடமையா? அரசாங்கம் நீ நடத்துற, நான் நடத்துனா என்ன நீங்கள் கேள்வி கேட்கணும்? இப்போ நீங்கள் சொல்றீங்களா, நான் யாரை கேள்வி கேட்பேன்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு?
மு.க. ஸ்டாலின்.
அப்போ அவரை பார்த்து கேட்காம யாரை கேட்க முடியும்? எதிர்கட்சியில் இருக்கிறவனை கேட்க முடியும்?
பாஜகவோ இந்து முன்னணி நடத்தின இந்த மாநாட்டில் பார்த்தா அரசியல் தான் பேசியிருக்கீங்க.
நீதிமன்றம் சொல்றது எல்லாரும் மதிக்கிறாங்களா?
அப்போ பிஜேபி மதிக்க மாட்டீங்க, இந்து முன்னணியும் மதிக்க மாட்டீங்க.
சார், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது ஏன் பிஜேபின்னு குறிப்பிட்டு சொல்கிறீங்க? முதல்ல நீங்கள் வச்ச டாப்பிக்கு முருகன் மாநாடு டாப்பிக்கு, அப்புறம் நீங்கள் கேட்டீங்க அரசியல் வந்து பேசலை, அப்புறம் நீங்கள் கேட்டீங்க அங்கே அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி பேசுகிறேன். இப்போ வந்து என்னடான்னா வந்து எச் ராஜா, நீங்கள் ஏன் அவ்வளோ உங்களுக்கு வெறுப்பு பிஜேபி மேலே?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த முகமது அத்தாவுல்லா சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
ஸோ இப்போ ரீசெண்டாக பாஜக இந்து முன்னணி சார்பாக ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்துச்சு. அதில் வந்து நிறைய கருத்துக்கள் பேசப்பட்டது. அதில் வந்து முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, இந்துக்கள் ஒன்றிணையணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இதில் வந்து இந்துக்கள் ஒன்றிணைன்றது பிரச்சனை இல்லை, அது யாருக்கு எதிராக ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்கள் கேட்குற கேள்வியிலே பதில் இருக்குது. இந்துக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்து ஒரு மாநாடு இந்து முன்னணி வந்து, மறுபடியும் சொல்கிறேன், இந்து முன்னணி 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அந்த மாநாடு நடத்துகிறாங்க. இந்த தடவை கொரோனா வந்ததால் அந்த மாநாடை தள்ளி வச்சாங்க. அந்த மாநாடை இந்த தடவை மிக பிரம்மாண்டமாக நடத்தணும்னு சொல்கிறதால இந்த மாநாடு முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து ஆளுங்கட்சியும் சரி, அவங்க கூட்டணி கட்சிகளும் சரி, நிறைய மக்கள் மத்தியில் வந்து பிரபகண்டா பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே சொல்லப்போனால் இது முஸ்லீம்களுக்கு எதிரான மாநாடு கிடையாது.
உண்மையாக சொல்லப்போனால் ஒரு முஸ்லீம்னா வந்து அல்லான்னு பேரை சொன்னால் எல்லாருமே ஒருங்கிணைக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது, ஒரு இடத்துல வந்து கூடுறாங்க. அதே மாதிரி ஒரு கிறிஸ்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்களும் வந்து ஏதாவது ஒரு ஜெபக்கூட்டம் நடத்துனாங்கன்னா ஒன்றா இணைகிறாங்க. ஏன்னா இயேசு பேரோ மாதா பேரோ வந்து சொன்னாங்கன்னா அவங்களும் வந்து சொல்லும் போது ஸோ இந்துக்களுடைய ஒற்றுமை என்னென்னா வந்து வந்து முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அந்த இடத்துல மேடையில் பேசியிருப்பாங்க, ஹிந்து ஒரு சட்டம், இன்னொரு ஹிந்துக்கு ஒரு சட்டம்னு சொல்லி என்னென்னா இது வந்து என்னென்னா வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒரு கட்டமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்க்க போனால் கருப்பர் கூட்டம்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து எந்த அளவு வந்து அந்த சிலைகளை பற்றியோ அந்த கடவுள்களை பற்றியோ இந்து கடவுளை பற்றியோ கொச்சையாக பேசினாங்கன்னு வந்து மக்கள் மறந்துருக்க மாட்டாங்க. ஆனால் பேசுனது ஒரு ஹிந்து, ஒரு இந்துக்கு இன்னொரு ஹிந்து என்னன்னா வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வர்றதால ஹிந்துக்குள்ளே இருக்கிற பிரிவினையை வந்து என்ன ஒன்றா வந்து இணைக்கணும்னா எது மூலமாக இணைக்க முடியும்? ஆன்மீகம்னு ஒரு விஷயத்தில் மட்டும்தாங்க ஒன்றா இணைக்க முடியும்.
அப்ப தமிழ்நாட்டுல ஆன்மீகம் வந்து இந்துக்களுக்கு இடையில இல்லைன்னு சொல்றாங்களா பிஜேபி?
அதான் மறுபடியும் நான் கேட்குறேன், உங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்கிறீங்களா எல்லாருக்கிட்டையும் ஆன்மீகம்?
தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு திருவிழாவுக்கும் எவ்வளவு இந்துக்கள் போய் முருகனை வழிபடுறாங்க, சிவனை வழிபடுறாங்க.
சார் அதை தான் சொல்கிறேன். நான் ஒரே விஷயம் சொல்லிட்டாங்களா, நான் வந்து வணங்கவே இல்லைன்னு சொல்கிறேன். ஒட்டுமொத்த இந்துக்களும் இங்கே வந்து இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் மட்டும் வந்து 8 கோடி பேர் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. 8 கோடி பேரில் வந்து அதில் வந்து 5 கோடி பேர் இந்து, 5 பேருக்கு இந்துவும் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறாங்களா?
அப்படி சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு லெவல் ஆஃப் பக்தி இருக்கும்.
இப்போ நான் ஸ்டார்டிங் ஒரு பாயிண்ட் என்ன சொன்னேன்னா, அல்லா பேர் சொன்னால் எங்களுடைய மதத்தை சார்ந்த அத்தனை பேருமே ஒன்றா இணைங்கிறாங்க. கர்த்தர் பேர் சொன்னாங்க இணையும் போது ஹிந்துல அந்த வந்து என்னென்னா அந்த ஒற்றுமையை வலியுறுத்துறதுக்காக தான் முருக பக்த மாநாடு.
அதான் சார், இப்போ நம்ம ஒருத்தவங்களை வந்து ஒரு கூட்டத்தை வந்து ஒன்றிணைக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பேசு பொருள் இருக்கும். இப்போ இந்த பேசு பொருளா இங்க என்னன்னா, குன்றை காக்க எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு பேசுறாங்க. குன்றை யார்கிட்ட காப்பாற்ற போறாங்க
நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கல, அந்த முருக நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்த என்ன இதுதான் வந்து அந்த ஆளுங்கட்சியுடைய இதுவே ஒரு ட்ராஜடி வந்து.
சார்? ஆளுங்கட்சியோட இதுன்னு சொல்லிடலாம் சார். ஆனா அதுல முக்கியமான அவங்களே பேச குன்றை காக்கணும், குன்றை யார்கிட்ட இருந்து காக்க போறாங்கன்றதான் மிகப்பெரிய விஷயம் இருக்கு.
அதாவது அதை வந்து யார் அரசியல் வச்சு பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து காக்கணும். இன்றைக்கி அந்த நல்லா ஒன்று சொல்லணும்னா இன்றைக்கி கடவுளையே காக்க வேண்டியது என்ன, அதான் கேட்க வர்றேன்.
பேசுறவங்க அதை பத்தி சொல்ல மாட்டேங்காங்களே.
வந்து கடவுளை வந்து கொச்சப்படுத்தி பேசுனவங்க யார்? புரியுதுங்களா நான் சொல்கிறது? அவங்க கிட்டேருந்து, அதாவது கடவுள் பேரை சொல்லி சொல்லி கடவுள் வந்து சொத்தை திருடுறவங்க கிட்டேருந்து காக்கணும். அதே மாதிரி வந்து இங்கே வந்து மத பிரிவினை ஏற்படணும்னு நினைக்கிறவங்க கிட்டேருந்து வந்து காக்கணும். இந்த முருக பக்த மாநாடுன்னு வந்து என்ன ஒன்றா வந்து ஜாதி மதம் கிடையாது. மறுபடியும் சொல்கிறாங்க, மதம் வந்து வேறு. ஆனால் இதில் என்னென்னா இந்துக்கள் கல்ச்சரில் இருக்கிற அத்தனை பேரும், அதாவது இதில் வந்து பார்ப்போம்னா அழைப்பு வந்து பார்ப்போம்னா ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சியிலேருந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றீங்களே. இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா முதலமைச்சருக்கு அழைப்பு கொடுத்தாங்க, அவர் வந்து அனுமதியை தரல. சேகர் பாபுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கி காங்கிரஸில் இருக்கிறவங்க கொடுத்தாங்க. ஒவ்வொரு கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. நீங்கள் அதை ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து என்னென்னா வந்து பழனியில் வந்து திருச்செந்தூர் இதில் நடத்தினோம்னா வந்து அது வந்து பக்தி மாநாடு. ஆனால் இதே வந்து பிஜேபியோ இந்து முன்னணி நடத்தினாங்கன்னா அரசியல் மாநாடுன்னு சொல்லும் போது நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன். அப்போ வந்து அரசியல் மாநாடுன்னு நீங்கள் சொல்கிறதுல அப்போ நீங்கள் நடத்தின அறநிலையத்துறை சார்பாக நடத்தின அந்த மாநாட்டில் அரசியல் நீங்கள் பேசலையா?
இல்ல
இப்போ நான் அதுதான் வந்து கேட்குறேன். ஒரு ஒரு கோயிலுக்குள்ளே வந்து உட்காந்தோம், ஒரு ஒரு மசூதிக்குள்ளே உட்காந்தோம், ஒரு ஒரு சர்ச்சுக்குள்ளே உட்காந்தோம் வந்து எவனுமே அரசியல் பேசுறது இல்லையா?
சார், இப்போ நீதிமன்றம் என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, இப்போ வந்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கும்போது வந்து நாங்க இங்க வந்து அரசியல் பேசக்கூடாது, முருக பக்தர்கள் மாநாடு நடக்கணும்னு சொன்னாங்க.
என்ன கேட்டாங்க?
நீங்க இப்போ பாஜகவோ இந்து முன்னணி நடத்தின இந்த மாநாட்டில் பார்த்தா அரசியல் தான் பேசியிருக்கீங்க.
நீதிமன்றம் சொல்கிறது எல்லாரும் மதிக்கிறாங்களா
அப்போ பிஜேபி மதிக்க மாட்டீங்க, இந்து முன்னணியும் மதிக்க மாட்டீங்க.
சார்? ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது ஏன் பிஜேபின்னு குறிப்பிட்டு சொல்கிறீங்க? அப்போ மற்றவங்களாம் மதிக்கிறாங்களா
இப்போ மற்றவங்க வந்து மற்றவங்க கொஸ்டின் கேட்கலாம், நீங்களும் மதிக்கலாம், உங்களையும் கொஸ்டின் கேட்க தானே செய்வாங்க.
சார்? நான் வந்து ஏன் மறுபடியும் வந்து வந்து இந்த இடத்துல வந்து கொஸ்டின் கேட்குறேன்னா, இது வந்து நான் வந்து அரசியல் கட்சியிலேருந்து இதில் ஒரு குடிமகனாக இந்த இடத்துல வைக்கிறேன். உதாரணத்துக்கு இன்றைக்கி பேப்பரில் எடுத்து பாருங்கள், ஒரு பேப்பரில் ஓயாமல் போட்டுன்னு இருக்கிறாங்க, பேனர்ஸ் வைக்கக்கூடாது, அந்த பேனரால் வந்து உயிரிழப்பு ஏற்படுது. நேற்று கூட வந்து ஒரு 70 வயசு மேலே வந்து பேனர் விழுந்துருக்குது. இதற்கு சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் எவ்வளோ பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு அரசாங்கம் நினச்சா அந்த பேனரை இது பண்ண முடியாதா? யார் அனுமதி கொடுத்தது? இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இன்றைக்கி வந்து அந்த இடத்துல ஒரு கவுன்சிலருக்கு தெரியாது, அந்த இடத்துல பேனரை மட்டும் கீழ்ச்சி விட்டுட்டு அந்த ஏன் நீங்கள் வந்து அந்த பீம் எடுக்க மாட்டேன்றீங்க?
தெரியும். அப்போ அவங்க செய்யறது தப்பு தானே சார்?
சார் அதை தான் சொல்ல வரேன். நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, யார் தவறு பண்ணாலும் தவறுன்னு தான் நான் அந்த இடத்துல சுற்றி காட்டுறேன்.
அப்போ இப்போ வந்து
நீங்கள் சொல்கிறீங்களே நீதிமன்றம் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அங்கே எங்கே அரசியல் பேசப்பட்டது? அரசியல் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஆன்மீகத்துலேருந்து வந்து என்ன சொன்னால் வந்து ஆன்மீகத்தில் அரசியலும் கலந்து தான் இருக்குது. ஏன் கலந்துருக்குன்னா அது எடுத்துக்கிற பார்க்குற பார்வை கேட்கிற விதம் தான். அவங்க
நீங்க சொல்றதுல படி பார்த்தா அரசியல் பேசப்படலன்னா, அப்ப திமுக ஐடி அதிமுகவோட ஐடி விங்களும் என்ன சொல்லியிருக்காங்க? இங்க வந்து பெரியாரா விமர்சிச்சிருக்காங்க, அண்ணாவை விமர்சிச்சிருக்காங்க, தப்பான பொருளுங்க பேசியிருக்காங்கல்ல. அப்ப யார் அரசியல் அங்க பேசியிருக்காங்கல்ல?
பெரியாரை விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே, இதே திமுக இன்னைக்கு பெரியாரை கொடியை பிடிக்கிறீங்களே, அப்போ நீங்கள் இது வரைக்கும் இது மாதிரி நீங்கள் வந்து பெரியாரை விமர்சனம் இல்லையா? விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா?
பண்ணியிருக்காங்க. அவங்க அரசியல் மேடைகள்ல பண்ணியிருக்காங்க.
அப்போ அதை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை
இல்ல சார், அரசியல் மேடையில பண்ணியிருக்காங்க. நீங்க அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியல் பேசுறீங்கல்ல.
சார். ஒரே விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க சார், அரசியல் மேடையாக இருக்கட்டும் எங்கே இருக்கட்டும், நீங்கள் திகாவை விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா இல்லையா? உங்கள் அப்பா வந்து முத்துவேல் கருணாநிதி வந்து பண்ணியிருக்கிறாரா இல்லையா? எந்த ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் இவரை விமர்சனம், இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துட்டு நாங்கள் பெரியாருக்கு கூட பிடிக்கிறோம் அண்ணாவுக்கு கூட பிடிக்கிறோம்லாம் பேசுகிற அருகதை இல்லை. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், தப்பு தப்பு தான்.
அப்ப பாஜகவோ அதிமுக
நான் ஆனால் விமர்சனம் இனி நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, இன்னைக்கு அரசியலில் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. எவன் சொன்னது? யார் சொன்னது
அப்போ யார் எது சொன்னாலும் நீங்க ஏத்துக்குவீங்க.
சார்? யார் என்ன சொன்னாலும் இல்லை. இன்னைக்கு அரசியல் பண்ணுறவங்க ஒரு ஒருத்தர் சொல்கிறது வந்து என்னென்னா கூட்டணி வேற கொள்கை வேறன்னு சொல்கிறீங்களே, அப்போ ஏன் ஒரு கட்சிக்கு மட்டும் திணிக்கிறீங்க? அது எல்லாருக்கும் காமன் தானே. அப்படி இருக்கும்போது வந்து நீ பேசுறதுக்கலாம் இல்லை சார், பேசுகிறவனுக்கு அருகதை ஊணும். இப்போது ஒரு விஷயத்தை வந்து தப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா அந்த தப்பை நான் பண்ணாமல் இருக்கணும். அப்போ நான் அந்த கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு வந்து அந்த உரிமை இருக்குது. நான் என்னன்னா வந்து நான் அந்த தப்பை பண்ணிவிடுவேன்னா திரும்பி நீங்கள் பண்ணால் அது வந்து தப்புன்னா வேலைக்கு ஆகாதுல்ல
இப்ப அப்படிதானே உங்க மேல கொஸ்டின் வருது. நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப திமுகவோ திக சார், நீங்க என்ன சொல்றீங்க?
சார். அதாவது ஒரு விஷயம்
திமுகவோ திகவோ ரெண்டு பேரும் விமர்சனம் வச்சாங்க, ஒன்னா இருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப அதே தானே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பொருந்தும்.
சார், பதிலுக்கு நான் இப்போ உங்களை கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு முருக பக்த மாநாடு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஷெட்யூல் பண்ணாங்க, நீங்கள் அனுமதி ஏன் தரல? அப்போ நீங்கள் அறநிலையத்துறை சார்பாக வந்து மாநாடு நடத்துறீங்க, இன்றைக்கி திருமாவளவன் மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க சார்.
அவங்க ஏன் நாங்க ஏன் வந்து இது
ஒரு ஒரு இதுக்கும் வந்து சார் ஒரு விஷயத்த சொல்லட்டுங்களா? நான் வந்து திமுக வந்து குறை சொல்ல, ஒரே ஒரு விஷயத்தை உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன், மக்கள் புரியுதல் இருக்கட்டும். ஒரு மாநாடுக்கு வந்து உன் ஆளுங்கட்சி கூட்டணி சேர்ந்ததுக்கு எல்லாத்துக்கும் நீ அனுமதி கொடுக்குற. உதாரணத்துக்கு இந்த முருகன் மாநாடு நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மனித சங்கம் மாநாடு வந்து திருமாவளவன் இதில் கொடுத்த, எது கொடுத்த?
அவங்க இப்ப வந்து அந்த இடத்துல அவங்க முக்கியமான
ஏன் கொடுத்த சார்? முதலமைச்சர் மறுபடியும் சொல்ற, முதலமைச்சர் எல்லோருக்கும் முன்னான முதலமைச்சர், எல்லோருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா
அரசு தரப்புல என்ன வாதம் வச்சாங்க கோர்ட்ல?
சார்? ஒரே விஷயம் ஒன்று சொல்றேன் கேட்டுங்க சார்.
சார், அரசு தரப்பு அனுமதி கேட்கும்போது அரசு தரப்புல என்ன வாதம் வச்சாங்க? எச் ராஜா பேசின கலவரத்தை தூண்டுறாரு, அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்குன்னு.
என்ன சொன்னாங்க? எந்த இடத்துல பேசினாரு
திருப்பரங்குன்ற பிரச்சனை பேசினா இது வந்து தமிழ்நாட்டு அயோத்தின்னு பேசினாரா இல்லையா?
சார்? இப்போ முருகர் பக்த மாநாட்டில் பேச சொல்றீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டது இப்போ நடந்த மாநாடை பற்றி தான் பேசுறீங்க?
சார் திருப்பரங்குன்றத்தை அதான் சார் திருப்பரங்குன்றம்
நான் அதை பற்றி தான் வந்து பேசுகிறேன். அப்படி பார்க்க போனால் ஆர்எஸ் பாரதியிலேருந்து எல்லாமே ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு ஒரு விஷயத்தில் பேசுகிறேன். அப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல வந்து இந்த மாதிரி கொச்சப்படுத்தின மாதிரி, அப்போ நாங்கள் போட்ட பிச்சை, நீதிபதிகள் நாங்கள் போட்ட பிச்சையெல்லாம் வந்து ஆர்எஸ் பாரதி சொன்னார்ல.
அதான் சார், உங்க மேல ஒரு விமர்சனம் வந்தா நீங்க திமுக சைடு போயிடுறீங்க.
இப்போ ஒரே ஒரு விஷயத்தை ஐயா ஐயா இங்கே பாருங்க, இப்போ நான் அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன்.
ஆனா உங்க மேல இந்த கொஸ்டின் கேட்கறாங்கல்ல, நீங்க எப்படி தமிழ்நாட்டை வந்து அயோத்தியா திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்த முடியும்?
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க பார்த்தீங்களா, உங்களை இந்த கேள்வி கேட்டால் அங்கே போயிடுறீங்கன்னா, இதை தான் வந்து ஆளுங்கட்சியும் அந்த அரசியல்வாதிங்க பண்ணுறாங்க. ஒத்துமட்ட பேர் அதை தான் வந்து சொல்ல வரேன். ஒருத்தன் வந்து அங்கே பண்ணிட்டு இவன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்?
அதை தான் பிஜேபி பண்ணுதோ, அதை தான் பிஜேபி பண்ணுதோ.
என் பதிலே அதுதான். மறுபடியும் சொல்றேன், வேற என் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் அரசியல் பண்ண வந்திருக்கிறேன், அவியல் பண்ண வரலன்னு முதலமைச்சர் தானே சொன்னாரு.
அவர் அரசியல்வாதி, அரசியல் மேல அரசியல் பண்றாரு.
அப்போ நாங்கள் என்ன? அப்போ நாங்கள் யார்? பிஜேபி யாரு
சார் மாநாடு நடந்த இந்து முன்னணி நான் அரசியல் பேச மாட்டேன் தான் பர்மிஷன் வாங்குனீங்க.
சார்? ஒரே ஒரு விஷயத்த வந்து சொல்லட்டுங்களா, அரசியல் வந்து பேசக்கூடாதுன்னா அந்த இடத்துல பேசலை, பேசப்படலை. மறுபடியும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. ஒரு முதலமைச்சர் சொல்கிற ஒரு தகப்ப மாதிரி 8 கோடி மக்களுக்கு வந்து நான் தேர்ந்து நான் ஓட்டு போட்டேனோ ஓட்டு போடலையோ அதெல்லாம் வந்து அங்கே இதெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு முதலமைச்சர் ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் காக்கிறது ஒரு முதலமைச்சருடைய கடமை. இன்றைக்கி எத்தனை மீடியாவில் அந்த முருகர் மாநாட்டில் கிட்டத்தட்ட வந்து 5 லட்சம் பேர் 6 நாளில் வந்து அந்த 6 லட்சம் பேர் அந்த கூடிய இடத்துல ஒரு போலீஸ்காரங்க உள்ள கேமராவில் பார்த்தீங்களா? தயவு செஞ்சு மனசாட்சியோட சொல்லுங்கள். யார் வேணா இருக்கட்டும், அது இந்து முன்னணி நடத்தினதாக இருக்கட்டும், இல்லை திருமாவளவன் ஏதாவது இருக்கட்டும். அப்போ ஒரு காவல்துறை அங்கேருந்த ஒரு காவல்துறை அப்போ இங்கே நியமிக்கப்படலைன்னா அப்போ வந்து அந்த நோக்கம் என்ன? உள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும்னா நான் வந்து இது பண்ணாங்க. ஆனால் 2000 வந்து நீங்கள் ஒன்றும் போனால் வாலண்டியர்ஸ், தயவு செய்து மறந்துடாதீங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஆர்எஸ்எஸ்ல ஒளிஞ்சிட்டுலாம் பண்ணல, ஆர்எஸ்எஸ் நேரில் தான் பண்ணாங்க, பிஜேபியும் நேரில் தான் இறங்கி பண்ணாங்க, இந்து முனியும் வந்து உங்கள் கண் முன்னாடி தான் பண்ணாங்க. 26 டீம் அமைச்சு 2000 பேரை பார்க்கிங்லேருந்து உங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ்லேருந்து உள்ள சேர்லேருந்து இன்னி வரைக்கும் கேட்க ஒரு மாநாட்டில் எவனாவது அந்த மாநாடு முடிஞ்சு அந்த சேரை வச்சு அங்கே இருக்கிற குப்பை அள்ளினது எவனா பார்த்துருக்கிறீங்களா? ஒரு காவல்துறையும் உள்ள இல்லை அசம்பாவிதம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆளுங்கட்சிக்கு இது வந்து செருப்படி. இதுலேருந்து என்ன அடுத்தது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உள்ள ஏதாவது ஒரு சார் ஒரே ஒரு அதாவது இவ்வளோ ஒருத்தன் 199% நல்லா அதை பண்ணியிருப்பான். ஆனால் அந்த 1% வந்து என்னென்னா ஒரு குறையை வந்து எடுத்து கண்டுபிடிப்பான். அந்த 1% கிடைக்காததால என்ன பண்ணுறாங்க, அந்த அது வந்து அந்த காணொலி அந்த போடுறது வந்து நீங்கள் அரசியலாக்குனாலும் எங்களுடைய மாநில தலைவரும் பேசியிருக்கிறாரு, ஓகேங்களா? அது வந்து யாரையும் வந்து இது பண்ணுறது சார் ஒரே விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க.
சார் அரசியலாக்குறது யாரு அந்த காணொலியை? இல்ல அந்த காணொலியில விமர்சனம் வச்சது யாரு
அதை தான் விமர்சனம் வச்சது, அதுதான் மறுபடியும் சொல்ல கேட்டுக்கிறேன். அந்த ஒரு இடத்த வந்து பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா மேடையில் அதிமுக அவங்க இது சார் ஒரே விஷயம், உங்கள் திராவிடத்தை சேர்ந்தவங்க தான் நாங்கள் வந்து உட்காந்தாங்க
சார்? ஒரு கட்சி சார், இப்ப திமுக இருக்கு, அதிமுக அதான் சார், அதிமுக தானே சார். அதிமுகல அண்ணான்ற பேரே இருக்கு. அந்த தலைவரை விமர்சிக்கும் அவங்களை எப்படி கொஸ்டின் கேட்காம இருப்பாங்க?
சார். அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. தயவு செய்து ஒன்று புரிஞ்சிக்கணும், அவங்க அதை தவிர்த்திருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களே அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வந்து 100ல் 99% நல்லா பண்ணிடுறாங்க, அந்த ஒரு காட்சியை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம்னு சொல்லி அவங்க கட்சி அவங்க விமர்சனம் பண்ணாங்களா இல்லையா? இதே வந்து நான் கேட்குறேன், இவங்க கூட்டணி இல்லை, எங்கள் கூட்டணியில் அது வந்து தைரியமாக அந்த இடத்துல சார் இதை தவிர்த்துக்கலாம்னு சொல்லும் போது அதுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ண, ஆமாம் சார் அது ஏதோ, ஏன்னா ஒரு சில, ஏன்னா 100% வந்து எங்கேயுமே யாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது, 100% கரெக்டாக நடந்துக்க முடியாது. ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கலையா சார்?
அப்போ மதுரை ஃபுல்லா திராவிடத்தை ஒழிப்போன்னு இப்போ போஸ்டர் ஓட்டுறது எப்படி பாக்குறது? திராவிட கட்சிக்குள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு
சார் ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன் கேட்டுங்க. ஊருக்கு அதெல்லாம் பேசுகிறீங்களே, இன்றைக்கி திமுகவில் இருக்கிற மாறன் சகோதரனை பற்றி யாராவது பேசுகிறீங்களா?
எல்லாம் பேசிட்டு தான் சார் இருக்காங்க.
நியாயமான இல்லை, நீங்கள் ரொம்ப நியாயமான ஆள் தானே. உங்களை மாதிரி ஊடகங்களை, உங்களை மாதிரி இருக்கிற debate
சரி, இந்த கொஸ்டினுக்கு அந்த கொஸ்டின் பேசலாம் சார், இந்த கொஸ்டின் பதில் சொல்லுங்க.
சார். ஒரே சார்,
திராவிடத்தை ஃபுல்லா ஒழிக்கணும் அப்படின்னு மதுரை ஃபுல்லா போஸ்டர் ஓட்டிட்டு திராவிட கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்க.
யார் ஒட்டினாங்க சார்?
இந்து முன்னணி ஓட்டியிருக்காங்க.
இப்போ நான் ஒரே விஷயத்தை மட்டும் சொல்லட்டுங்களா? மற்ற கட்சியில் இருக்கிற மாதிரியே வந்து சொல்கிறேன். தொண்டர்களுடைய இதில் வந்து ஓட்டுறதுக்கு வந்து ஒரே அதுக்கு வந்து தலைமை வந்து அது ஏற்றுக்கல. நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. தொண்டர்களுடைய அதே மாதிரி தொண்டர்களுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு முடியாது. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து உணர்ச்சியை கட்டுப்படுத்தும் சார்.
இது ஒரு சிலர் இல்லை சார், மதுரை ஃபுல்லா ஓட்டியிருக்காங்க சார்.
இது ஒரே விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் கேட்டுங்க. நான் மறுபடியும் நீங்கள் ஒன் சைடாக பேசுகிறீங்க. இது எல்லா கட்சியிலையும் நடக்கிறது ஒன்று. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறீங்களா இல்லையா? எல்லா கட்சியிலையும் சார்.
கட்சியோட தலைமைக்கோ இந்து முன்னணிக்கோ தெரியாம இதை ஓட்டிட்டாங்க.
சார் சார் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன் சார். இதே திமுக நான் உதாரணம் தான் சொல்கிறேன். இதே வந்து ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் நடத்துகிறாங்களா இல்லையா?
ஆமா சார்.
இன்றைக்கி ராமதாஸ் அவங்க பையனுங்க பண்ணுறாங்களா இல்லையா? இன்றைக்கி அதிமுகவில் பண்ணாங்களா இல்லையா? சார் இது வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பேஸ் லெவலில் கீழே வந்து ஏதாவது பண்ணுறதுக்குலாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பண்ணோன்னு வச்சுக்கலாம், கீழே பின்னு வந்தால் கூட அதை வந்து எடுத்து வந்து காட்டுவாங்க. தயவு செய்து பேசுனீங்கன்னா காமனாக பேசுங்க. எல்லாத்துக்கும் வந்து யாரும் வந்து வந்து இது பார்க்கணும்னா இன்றைக்கி வந்து அரசியல் வந்து என்ன ஒன்றா மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிட்றேன், அரசியல் பண்ண வந்திருக்கிறோம், அவியல் பண்ண வரவில்லை.
சார்
நாங்கள் முதலமைச்சரை ஃபாலோ பண்ணுறோம்.
அதான் சார், திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசலையா?
நீங்கள் திராவிடத்தை ஒழிக்கணும்னு வந்து பேசலை சார், இந்த தீய சக்தி ஒழிக்கணும்னு தான் வந்து பேசின்னு இருக்கிறாங்க சார்.
திராவிடத்தை தான் தீய சக்தின்னு சொன்னீங்க.
ஒரு விஷயத்தை ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. இன்றைக்கி வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு யார் சொல்லிக்கிறாங்க? இத்தனை நாள் இல்லையே, இத்தனை நாளாக சொல்லலையே.
ஸ்டாலின் மட்டும் தான் திராவிட கட்சியா? திராவிடத்தோட அடையாளமா?
யாராவது வந்து சொன்னாங்களா திராவிட மாடல்னு? யாராவது வந்து பேர் வச்சாங்களா சார்?
திராவிட அவங்க டேர்ம் வச்சிருக்காங்க சார். ஆனா திராவிட கட்சிகள் தான் சார் 50 வருஷமா ஆண்டுறாங்க.
ஸ்டாலின் வந்து சார் முதலமைச்சர் வந்து சார் முதலமைச்சர் ஒன்று ஒன்றுத்துக்கு ஏந்தா ஒரு பட்டப்பேர், உட்காந்தா ஒரு பட்டப்பேர், தூங்குனா ஒரு பட்டப்பேர், சாப்பிட்டா ஒரு பட்டப்பேர். இன்னைக்கு ஒரு ஒரு இதுவும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பட்டப்பேர் வைக்கிறாங்க. எங்க நீங்கள் பட்டியல் போடுங்க
அந்த பேர் வைக்கிறதுனாலே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு திராவிடம்ன்ற பேர்லயே.
சார். ஒன்னே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க.
ஆனா திராவிட கட்சிக்குள்ள கூட்டணி வச்சுக்கலாம்.
அதெல்லாம் சார் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதெல்லாம் சக்ஸஸ் ஆயிருக்குதா? தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஏன் அதாவது என்ன ஒன்றா வந்து இன்றைக்கி உங்கள் பேர் வந்து என்ன நீங்கள் அன்புன்னு சொல்கிறீங்க, நாளைக்கு இன்னொரு பேருன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இது திராவிட மாடல் கிடையாது. இது இந்த மாடலே வந்து என்னென்னா ஃபெயிலியர் மாடல். உதாரணத்துக்கு எதையும் வந்து சொல்லிட்டுங்களா? இந்த கலைஞர் பிரைம் மினிஸ்டர் வந்து அவருடைய இதில் வந்து ஜன் ஔஷத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து எந்த அளவு போகுதுன்னு தெரியும். உடனே தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சருடைய இதுன்னு வந்து போட்டாங்க. எங்கே இருக்கு மருந்து கிடைக்குது? நான் சொல்லலை. இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னு வச்சுக்கலாம், இன்றைக்கி பேப்பரில் பாருங்க, அவங்க கூட்டணி கட்சிகளே விமர்சனம் பண்ணின்னு இருக்கிறாங்க சார்.
அதான் சார் கூட்டணி கட்சிக்குள்ள விமர்சனம்.
ஒன்று ஒன்று விமர்சனம் பண்ணுறாங்க சார். நான் விமர்சனம் பண்ணல சார், நல்லா ஒன்று சொல்கிறேங்க, நான் மூடி மறைக்கல. அதை எனக்கு நான் மூடி மறைச்சிங்கன்னா எதிர்கட்சி விமர்சனம் பண்ணலாம், கூட இருக்கிறவனே விமர்சனம் பண்ணுறானே, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லையே.
அதான் சார் கூட இருக்கிற பாஜக வந்து அதிமுக தான் விமர்சனம் பண்றாங்க. கூட்டணிக்குள்ள எந்த அண்டர்ஸ்டாண்டிங் தெரியவே இல்லையே.
எப்போ அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி சொல்கிறீங்க? கட்டி பிடிச்சி பொருளை சொல்கிறீங்களா?
அதான் சார் என்ன இப்போ வந்து ஒரு கட்சியோட பேர்ல இருக்கிற அண்ணாவை விமர்சிக்கும் போது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லை, எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லிக் கொடுங்க சார். மறுபடியும்
இதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணி வந்து பாஜக கூட்டணி உடையறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அண்ணாமலை வந்து அண்ணாவை விமர்சிச்சாரு தானே?
சார் ஒரே ஓ இப்போ நீங்கள் வந்து என்னன்னா, இப்போ அதை தான் சொல்ல வரேன்.
மறுபடியும் அதே விமர்சனம் தானே வைக்கிறீங்க. அப்ப எப்படி கூட்டணி ஜெல்லு ஆகும்?
எல்லாரும் வந்து எப்படி அரசியல் பண்ணுவோம், நீங்கள் அதுலேயே நிற்கிறீங்க பாருங்க அந்த டாப்பிக்கில். அண்ணாவை விமர்சனம் என்ன, அண்ணாவை ஏதாவது கெட்ட வார்த்தை பேசிட்டாங்களா? இல்லை அண்ணாவை வந்து ஏதாவது என்ன பேசுனாங்க நீங்கள் சொல்லுங்கள், அதில் என்ன போட்டு காட்டுங்க. அது
முத்துராமலிங்கரும் அண்ணாமலையும் கம்பேர் பண்ணி அண்ணாமலை பேசுறதுனால தானே கூட்டணி உடைஞ்சது போன முறை.
சார் எங்கெங்கே சுற்றுறீங்க சார் நீங்கள்? கேள்வி கேட்குற விஷயத்துல வந்து பார்ப்போம்னா, திமுக கிட்டேருந்து நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியல. அழகாக வந்து திமுகக்கு எவ்வளோ எந்த அளவு வந்து நீங்கள் கொடி பிடிக்கிறீங்களோ நல்லா பிடிக்கிறீங்க சார்.
அதான் சார் இப்போ வந்து திமுக கூட்டணிக்குள்ள ஏதோ பிரச்சனை நம்ம பேசினா அதிமுகன்னு சொல்றீங்க.
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது சார் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ கூட நீங்கள் அரசியல் வேணாம், நான் இப்போ கூட கேட்குறேன், மக்களுக்கு என்ன பண்ணாங்க? இதனால் வந்து சும்மா வந்து என்னென்னா அண்ணாவையும் பெரியாரையும் இதே வச்சு வந்து இது பில்டப் பண்ணாதீங்க. ஆக்கப்பூர்வமான விஷயத்தை யாராவது கேட்டுக்கிறீங்களா, பேசியிருக்கிறீங்களா? நான் யூடியூப் சேனல் எல்லாரையும் கேட்குறேன்.
அதான் சார்
இவன் அவன் அதை பேசுனான், அதை அவன் இவன் போனான், இவன் இதை துப்புனா, இவன் இதை எடுக்கல, இதை தான் வந்து ஒரு ஒரு யூடியூப் சேனலும் இதை தான் வந்து ஒவ்வொரு டிபேட்லையும் நீங்கள் பேசுகிறீங்கன்னா, அதாவது ஆக்கப்பூர்வமாக வந்து இது வரைக்கும் யாரும் கேள்வி கேட்டதே இல்லையே.
இப்போ ஆர்எஸ்எஸ்ஐயோ இல்லை ஷாம் பிரகாஷ் முகர்ஜி ஏதாவது விமர்சனம் வச்சா, சவர்கரை விமர்சனம் வச்சா பிஜேபி விமர்சிக்காது, ஆர்எஸ்எஸ் விமர்சிக்காது.
அதை பற்றி தெரிஞ்சவங்க விமர்சனம் பண்ணிட்டோம் சார், அதுக்கு வந்து நாங்கள் பதில் சொல்கிறோம். இப்போ ஆர்எஸ்எஸ் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஓரளவுக்கு தெரியும் சார்.
என்ன தெரியும்?
ஆர்எஸ்எஸ் ஒரு கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன் இந்தியாவில்
ஆர்எஸ்எஸ் என்ன பேப்பரில் பார்த்து படிக்கக்கூடாது. நீங்கள் ஆர்எஸ்எஸ்காரரோட பழகிருக்கிறீங்களா?
பார்த்துருக்கோம் சார்.
இப்போ நான் கூட தான் முதலமைச்சரை பார்த்துருக்குறேன், அதுக்குன்னு வந்து நான் இஷ்டத்துக்கு பேச முடியுமா? எனக்கு நான் பேசுகிறது எல்லாமே வந்து முதலமைச்சர் பேசின வச்ச கருத்தும் பேப்பரில் வச்ச கருத்தும் இருங்க, இதை வச்சு இதை வந்து பேசுகிறேன்.
அதான் சார் நான் என்ன கொஸ்டின் அதான் சார் நான் என்ன சொல்கிறேன்னா,
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து பார்த்துருக்குறேன்னு சொல்கிறீங்களா, அதை தான் கேட்குறேன். ஆர்எஸ்எஸ்குள்ளே போயிருக்கிறீங்களா? என்னைக்காவது போயிருக்கிறீங்களா?
அதான் சார் ஒரு விமர்சனம் வைக்கும்போது அதை நம்ம எப்படி வைக்கிறோம்?
நான் உங்களை மட்டும் இல்லை, இருக்கிற அத்தனை பேரையும் வந்து கேட்குறேன். ஒருத்தனை விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கொடி பிடிக்கல, நீ முதல்ல அந்த இயக்கம் என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கோ.
அதான் சார்
நான் ஏன் வந்து ஒன்று சொல்கிறேன்னா, ஒரு வருஷம் 2 வருஷம் இயக்கம் கிடையாது, மக்கள் புரிஞ்சுக்கணும். 100வது ஆண்டை வந்து அடி எடுத்து வச்சுக்கிறாங்க. 100வது ஆண்டு அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தெரியணும். ஒரு மாநாடு நடத்தும் போது நான் மக்களை பார்த்து கேட்குறேன், ஒரு வாட்டர் பாட்டிலேருந்து நீ சாப்பிட்ட எச்ச இலை வரைக்கும் நீ போட்ட எல்லாமே அதை வந்து என்னென்னா ஒருங்கிணைத்து எல்லாம் ஒரு பேக்கில் அடைச்சி சேரெல்லாம் இது பண்ணி வித்தின் 2 மணி நேரத்தில் வந்து அந்த இடத்துல ஒரு ப்ரோக்ராமே வந்து நடந்த மாதிரி காட்ட முடியாமல் பண்ணிட்டு போகிறாங்கன்னா, அப்போ அந்த இயக்கம் 100 ஆண்டை வந்து அடியெடுத்து வச்சிருக்காங்கன்னா, அப்போ அந்த இயக்கத்துடைய கொள்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் சார்.
சார் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, எல்லாரையும் தான் சொல்கிறேன். ஆர்எஸ்எஸ் பற்றி வந்து ஆர்எஸ்எஸ் பின்னாடி ஒளிஞ்சுனுக்கிறான் ஒளிஞ்சுனுக்கிறான் ஒளிஞ்சுனுக்கிறான்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், நீ ஆர்எஸ்எஸ்குள்ளே போயிட்டு ஆர்எஸ்எஸ் எந்த மாதிரியான வந்து வந்து கொள்கையை கடைப்பிடிக்கிறாங்க, எந்த மாதிரி உருவாக்குறாங்கன்னா வந்து உன்ன மாதிரி டெரரிஸ்டாக வந்து உருவாக்கலை, உன்ன மாதிரி வந்து மூல செலவை செய்ய இது பண்ணவும் இல்லை, உன்ன மாதிரி ஒரு போதையை வந்து வந்து விற்று. எதை உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு ட்ராமா நடந்துருக்குது. இப்போ நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் ஆர்எஸ்எஸ் போகிறதுக்கு இந்த கண்டென்ட்டுக்கு முன்னாடி இன்னைக்கு அவங்க இதே ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ வந்து பேசுகிறார் அந்த இடத்துல, வந்து நாங்கள் டாஸ்மாக்கை திறந்து வைப்போம், அவன் வாங்கி குடிச்சா வந்து என்ன செத்தா சாப்பிடுன்னு சொன்னான்ல. நான் இன்னைக்கு கேட்குறேன், நடிகர் ஸ்ரீகாந்த்னு ஒருத்தவர் இன்னைக்கு வந்து அவர் என்ன வந்து போதையை வந்து யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றீங்க. போதையை யூஸ் பண்ணவனை தூக்கி வந்து உள்ளே வைப்பீங்களா? அவனை வித்தவனை வந்து நீங்க வந்து பண்ணுவீங்களா? அப்போ விற்க அலோவ் பண்ணது யாரு?
அதான் சார். அந்த ஸ்ரீகாந்த் அதான் சார், ஸ்ரீகாந்த் கொடுத்தது ஒரு அதிமுக நிர்வாகின்னு சொல்றாங்க.
விற்க அலோவ் பண்ணது யாரு? அரசியல் யார் பண்றா? சார் நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு நீ வந்து ஓப்பனாக வந்து ஒரு சிகரெட் பாக்கெட்ல வந்து இது குடிச்சா வந்து கேன்சர் வரும்னு சொல்லி அறிவிக்கிற, விற்க முடியாம நீ பண்ணு. ஒரு வந்து சாராயம் வந்து இன்னைக்கு என்னன்னா விற்க முடியாம பண்ணு. இன்னைக்கு சாராயத்தை நீ தடை பண்ணல, அப்ப டாஸ்மார்க்கை ஏன் தடை பண்ணல? அப்ப டாஸ்மார்க் குடிச்சா தீர்த்தமா? உடல் ஆரோக்கியமா இருக்குமா?
அதான் அந்த விமர்சனம் தமிழ்நாட்டில் மட்டும் தான் பொருந்தமா?
குடும்பம் ஐயாதா? நான் கேட்கறது என்ன ஒன்னா, இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து போதை மாஃபியாவோட கனெக்ட்ன்றாங்களே, யார் போதை மாஃபியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து யார் அவரு? நான் கேட்குறேன், ஜாஃபர் சாதிக் யாரு? யார் சார்?
திமுக காரர்
யார்? நான் சொல்ல, நீங்க தான் சொன்னீங்க. இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, நான் மறுபடியும் அந்த இடத்துல பதிவு பண்றேன். ஒவ்வொரு விஷயத்துல இன்னைக்கு Cinema துறையில வந்து பார்க்க போனீங்கன்னா போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்குது. நான் மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க. சமீபத்தில் இந்த சுபாஷ் பாஸ்கரன் யார்? ஆகாஷ் பாஸ்கரன், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து போட்டதால தான் வந்து மறுபடியும் சொல்றேன், Cinema மோகத்தில் பல பெண்கள் போதைக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சிபிஐ விசாரணை தேவைன்னு வந்து நான் அந்த இடத்துல ஒவ்வொரு யூடியூப் சேனலும் வலியுறுத்துறேன். இன்னைக்கு வந்து வித்தவனை விட்டீங்க, 100 கிராம் 10 கிராம். சார் நான் அதுக்கு நான் கரெக்டுன்னு சொல்ல வரல, ஆனால் இன்னைக்கு வந்து பேப்பரில் இன்னைக்கு debate டில் எப்படி வந்து பரபரப்பாக பேசி நிற்கிறீங்க? யோ, நீ தடுக்க வேண்டியது உன் கடமையா? அரசாங்கம் நீ நடத்துற, நான் நடத்துனா என்ன நீங்க கேள்வி கேட்கணும். இப்போ நீங்க சொல்றீங்களா, நான் யாரை கேள்வி கேட்பேன்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு?
மு.க. ஸ்டாலின்.
அப்ப அவரை பார்த்து கேட்காம வேற யாரை கேட்க முடியும்? எதிர்கட்சியில் இருக்கிறவனை கேட்க முடியும்?
அதான் சார், இங்க வந்து
ஆட்சி மாறி மாறி வரவன்கிட்ட வந்து எவன் ஆட்சியில் இருக்கணும் அவனை தான் கேட்க முடியும்.
அப்போ இப்போ வந்து குஜராத்ல இருந்து நிறைய ட்ரக்ஸ் வந்து பிடிச்சாங்கன்னா யார் கொஸ்டின் கேட்கணும்?
அதான் கேட்குறீங்களே, மூடி மறைக்கிறாங்களா? யாராவது மூடி மறைக்கிறாங்களா? குஜராத் அதான் சொல்றேன், பிடிக்கிறாங்க. நான் அதை தான் சொல்றேன், கண்டெய்னராக வந்து பிடிச்சின்னு இருக்கிறாங்க. நான் அதை தான் சொல்ல வரேன். ஆனால் வந்து அங்கே வந்து யூஸ் பண்ணணும், தூக்கி வந்து உள்ளே வைக்கல. இன்னைக்கு ஒரு நடிகர் ஒருத்தன் மாட்டினான்னு சொன்னதால அவனை வச்சு அவனை பிடிப்பாங்களா, இவனை வச்சு சினித்துறையே கது. நான் கேட்குறேன், சினித்துறையில வந்து போதை கலாச்சாரம் இல்லைன்னு உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா?
தெரியும், முன்னாடியே தெரியுமே கவர்மெண்ட்.
ஏன் நைட்லலாம் நீ வந்து பப்புக்கு அனுமதி கொடுத்துருவா, லைசன்ஸ் கொடுத்துருவ, அந்த பப்புக்குள்ளே நான் கேட்குறேன், ஒரு இன்ஸ்பெக்டருக்கு தெரியாமல் நடந்துருமா?
சார் தமிழ்நாட்டில்
ஒரு டிசிக்கு தெரியாமல் நடந்துருமா? ஒரு கமிஷனருக்கு தெரியாமல் நடந்துருமா? இல்லை ஒரு அமைச்சருக்கு தெரியாமல் நடந்துருமா?
மட்டும் தான் பப் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் தான் டாஸ்மாக் இருக்கு.
நீங்கள் தான் ஏன் பண்ணுறீங்க? இன்னைக்கு நீங்கள் தான் பரபரப்பாக பேசினுக்கிறீங்க. நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்களா? பதிலுக்கு நான் உங்களை கேட்குறேன், அதை தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அதான் சார் கொஷின் இல்லை சார், கொஷின் கேட்குற சார், கொஷின் கேட்குறவங்க ஆட்சியில் இருக்கிற இடத்துல
நீங்கள் ஒன் சைடாக கேட்குறீங்களா, காமனாக கேளுங்கன்ற. நான் ஏன் வந்து சொல்ல வரேன்னா, அமைப்பு பற்றி வந்து என்ன ஒரு விஷயத்த ஒன்று சொல்கிறேன்னா, அந்த இடத்துல பயிற்சி பெற்றவன் நான். எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். அவங்க வந்து கெட்டதுன்னா நான் ஓப்பனாகவே வந்து என்னுடைய குற்றச்சாட்டை வைப்பேன். அந்த இடத்துல வந்து கட்சியை பற்றி பேசுறது கிடையாது. அதெல்லாம் தான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆர்எஸ்எஸ்ல வந்து பயிற்சி 7 நாள் பயிற்சியிலேருந்து 16 நாள் பயிற்சி, 21 நாள் பயிற்சி, 30 நாள் பயிற்சி இருந்தாலும் அங்கே கொடுக்குற பயிற்சியில் ஒரு நாள் கூட பிஜேபியுடைய பற்றி கட்சியை பற்றி பேசுனது கிடையாது, பிரைம் மினிஸ்டரை பற்றி பேச கிடையாது. இது நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஏன் ஒன்றுன்னா வந்து அங்கே உண்மையாலுமே ஆர்எஸ்எஸ்காரன் அதிகமாக பேச மாட்டான். நான் வந்து சோசியல் மீடியாவில் பேசுகிறேன்னா நான் கட்சியில் இருக்கிறதால பேசுகிறேன். ஏதாவது ஆர்எஸ்எஸ்ல வந்து உங்க முன்னாடி பிரபகண்டா பண்ணுறாரா? இதோ மோகன் பகவத் வந்தார், நான் வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு சொல்லிட்டு வராரா? எப்போ வராரு எப்போ போறாருன்னு கூட தெரியாது. எத்தனை பேனர் வைக்கிறாங்க நான் கேட்குறேன், எத்தனை மீடியாவில் வராருன்னு சொல்லிங்க. அவங்க வந்து மீடியாவை நம்புறதில்ல, மக்களை நம்புறாங்க. அரசியல் பேசுறதில்லன்னு சொல்றதால தான் நான் இந்த இடத்துல நீங்கள் கேட்டதால பதில் சொல்கிறேன். அங்கே போயிட்டு உன் ஏரியாவில் வந்து என்ன வந்து அந்த குறைய அதை தீர்த்துக்கோ. உன் ஏரியாவில் குப்பை நீ அடுத்தவனை குறை சொல்றதுக்கு முன்னாடி அதை நீ வந்து க்ளீன் பண்ணு, அதை 4 பேருக்கு சொல்லிக் கொடு. அவன் ஒருத்தன் திட்டானா அவனுக்கு பதிலுக்கு நீ திட்டாத. அவனுக்கு வந்து அமைதியாக இருந்துட்டு அவன் வந்து அந்த அதுக்கு வந்து அவனுக்கு அடுத்த நாள் நீ போயிட்டு வந்து சார் நீங்கள் பண்ணு சொல்லு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் படிக்க சொல்கிறாங்க, புத்தகங்களை படிக்க சொல்கிறாங்க, தியானம் பண்ண சொல்கிறாங்க, கோபத்தை கட்டுப்படுத்த சொல்கிறாங்க, ஒரு சாப்பாடுடைய அருமையை சொல்லி தராங்க, எதையும் வீணாக்க கூடாதுன்னு சொல்லி தராங்க. என்ன சார் நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன், நான் ஒரு இஸ்லாமியன், இந்திய இஸ்லாமியன் தான். ஆர்எஸ்எஸ்ல போனால் வந்து என்னமோ நான் ஆர்எஸ்எஸ் நல்லது சொன்னதால நல்ல விஷயங்களை தான் நான் வந்து எடுத்துன்னு வந்துக்கிறேன். ஒருவேளை கெடுதல் வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னா நான் போயிருக்க மாட்டேன்.
அதான் ஹெச் ராஜா பேசினார்ல சார். அமைச்சர் வந்து சேகர் பாபு பேசுனதுக்கு என்ன சொன்னார்? அலிலுயா பாபுன்னு சொன்னார். அலிலுயான்றது அவ்வளோ கெட்ட வார்த்தையா?
சார் ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க. இப்போ நான் பேசுனது அமைப்பு ரீதியாக நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பற்றி குற்றச்சாட்டு வச்சதால தான்.
அவர் ஆர்எஸ்எஸ் காரர் தானே சார்?
அரசியல்வாதினா அரசியல் நான் மறுபடியும் சார் ஒரு விஷயத்த ஒன்று சொல்கிறேன்.
ஹெச் ராஜா ஆர்எஸ்எஸ் காரர் தானே சார்?
இப்போ வந்து அவர் அரசியல் கட்சியில் இருக்கிறார். இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டா, நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல பொறுப்பில் இல்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றாலும் நான் பிஜேபி வேறு, கட்சி வேறு, அமைப்பு வேறு. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்களா? அமைப்பு ரீதியாக அரசியல் ரீதியாக சார், அரசியல் ரீதியாக போனால் சார், அரசியல் ரீதியாக நல்லா நான் ஒரே ஒரு விஷயத்த ஒன்று சொல்கிறேங்க.
அவரு தான் சார் அவரு தான் சார் மூச்சுக்கு 300 முறை என்ன சொல்றாரு? நான் ஆர்எஸ்எஸ் காரன்னு சொல்றாரு.
அரசியல் ரீதியாக போனால் இன்றைக்கி கவுண்டர் அட்டாக் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இன்றைக்கி ஆர் ராசா எச் ராஜா வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்தை சார் மூடியெல்லாம் மறைக்க நான் ஓப்பன் டாக் சொல்கிறேன். எல்லா மதமும் ஒன்று தான். நான் மறுபடியும் சொல்கிறேன். உதாரணத்துக்கு திருமாவளவனும் ஒரு திருப்பரங்குன்ற கோயிலுக்கு போனார். நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து என்னென்னா, இந்த இடத்துல விபூதி வச்சுருந்தார். வைக்கிறது வைக்காதது அவருடைய இஷ்டம், நான் அதில் தலையிடலை. ஆனால் ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறாங்கன்னு சொல்லும் போது அவர் கரெக்டாக அந்த செல்ஃபியில் எடுத்து பார்த்துட்டு இந்த நல்லா ஒன்று சொல்கிற வேர்வை இங்கே குத்துக்கிற ஸ்டேட்மெண்ட்டு, நான் போனேன் ஒரு மணி நேரத்தில் வந்து இது பண்ணேன், எனக்கு வேர்வை வந்தது, வேர்வை வந்தது இயல்பு. நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார், வேர்வை நான் அண்ணனை ஒத்துக்கிறேன். இப்போ எனக்கு இந்த தொப்பி அரைக்குதுன்னு வச்சுங்களேன், நான் தொப்பி அரைக்குதுன்னா என்ன பண்ணால் இதை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணால் இதை சுரிஞ்சிட்டு தான் வந்து தயவுசெய்து போனால் இந்த தொப்பி இப்படி எடுக்க மாட்டேன், இப்படி தான் எடுப்பேன். இந்த இடத்துல திருப்பி இப்படி போட்டுக்கிறேன். இப்போ ஒரு செல்ஃபி எடுக்கும் போது ஒரு வேர்வை வந்து வாழ்க்கையில் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஒன்று ஒருத்தன் இப்படி துடைப்பான், இல்லை ஒன்று வந்து என்ன பண்ணுவான், ஒருத்தன் இப்படி தான் துடைப்பான். இப்படி வந்து துடைக்கிறவன் வந்து நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த சொட்டு வந்து இப்படி தான் போகும். நல்லா புரியுதுங்களா? ஒன்று இப்படி போவோம், இல்லை இப்படி போவோம், ரைட்டா? ஆனால் செல்ஃபி எடுத்துட்டு கரெக்டாக வந்து விபூதி வச்ச இடத்துல இதை அழிச்சிட்டு வேறு எங்கேயுமே தொடல. ஒன்றா நீங்கள் எடுத்து தயவுசெய்து இதோட அட்டாச் பண்ணுங்க. உங்களுக்கு அதை எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து இன்றைக்கி அபட்டமாக வந்து ஒரு பொய் சொல்கிறாரு பார்த்தீங்களா? இதோட ஒரு அப்போ ஒரு அரசியல்வாதி பேசுறதா அந்த இடத்துல அவர் உண்மையிலுமே ஆளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஆமாம் சார் விபூதி வச்சிருந்தேன், ஓகேங்களா, எனக்கு என்ன ஒன்றா வந்து எனக்கு ஏதோ அலர்ஜி மாதிரி இருக்குது, இவ்வளோ நேரம் வைக்க முடியாது, அதனால் நான் அழிக்கிறேன் சார், மற்றபடி நான் வந்து உள்ள கொத்த முடிஞ்சு போச்சு. ஆனால் வேர்வை துடைக்கிறேன்னு சொல்லி நான் இதை மட்டும் இந்த இடம் மட்டுமா வேர்வை சார் இருக்குது சார்? மறுபடியும் ஏன் நான் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எச் ராஜா பேசுறது நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணா சார் உன்னிப்பா பார்த்தா எல்லாமே தவறுனாலும் அப்போ ஒவ்வொரு அரசியல்வாதி பேசுறது நீங்கள் உன்னிப்பா பார்க்கணும். நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
அதான் சார், திரும்ப பேசுனதுக்கு நீங்க வந்து விமர்சனம் வைக்கிறீங்க. எச் ராஜா பேசுனதுக்கு விமர்சனம் வைக்கலையே. அலிலியா பாபுன்னு சொல்றது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இந்த மாதிரி அவர் நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்றாரு.
இல்லை, எனக்கு ஒரே விஷயம் சொல்கிறேன். அலோலியா பாபுன்னா என்ன? அலோலியா பாபுன்னா என்ன?
ஒருத்தரை திட்டுறதுக்கு நம்ம ஒரு வேர்டை யூஸ் பண்ற மாதிரி அவர் வந்து சேகர் பாபு திட்டுறாரு.
இப்போ சேகர், இப்போ நீங்கள் பேசுறீங்களே சங்கின்னு சொல்கிறாங்களே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அலிலியா பாபு.
அதுக்கு என்ன பதில்?
அதான் சார், யாரை யூஸ் பண்ணா தப்பு தானே சார்?
அதை தான் ஏன் நானும் சொல்ல வரேன், அதை தான் நானும் சொல்ல வரேன்.
அப்போ எச் ராஜாவை நீ விமர்சனம் வைக்க மாட்டீங்களே.
நான் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அரசியல் கட்சியில் இருக்கிறவன் அவன் வந்து என்ன ஒன்றா ஒருத்தருக்கு அரசியல் ரீதியாக தான் பதில் சொல்லி ஆகணும். அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். இது எச் ராஜா அண்ணனுக்கு நான் சப்போர்ட் பண்ணல, திருமாவளவனுக்கு சப்போர்ட் பண்ண பேசல. ஒரு ஒரு விஷயத்த உன்னிப்பாக நீங்கள் வந்து கேட்குறீங்களா, அது காமனாக கேளுங்கன்னா உங்களுக்கு வைக்கிறேன்.
அதான் சார், திரும்ப பார்த்தா நான் வந்து ஏன் அழிச்சிங்கன்னு கேட்குறேன்.
காமனாக கேளுங்க.
இதே வந்து நீங்கள் இப்போ விமர்சனம் வைக்கிறீங்க திரும்ப மேலே, அதே விமர்சனம் வந்து எச் ராஜா மேலே வைக்கவே இல்லையே, பிஜேபிலேருந்து வைக்கவே இல்லையே.
எங்கே சார் ஒன்று சொல்லட்டுங்களா? முதல்ல நீங்கள் வச்ச டாப்பிக்கு முருகன் மாநாடு டாப்பிக்கு.
அவர் ஒரு
அப்புறம் நீங்கள் கேட்டீங்க அரசியல் வந்து பேசலை. அப்புறம் நீங்கள் கேட்டீங்க அங்கே அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி பேசுனேன். இப்போ வந்து என்னடான்னா வந்து எச் ராஜா, நீங்கள் ஏன் அவ்வளோ உங்களுக்கு வெறுப்பு பிஜேபி மேலே?
பிஜேபி இப்போ கொஷின், நீங்கள் வந்து பிஜேபிக்கார பிஜேபியில் நடக்கிற பிரச்சனை தானே கொஷின் கேட்க முடியும்.
சார் ஒரே விஷயம் சொல்கிறேங்க, நான் மறுபடியும் இந்த இடத்துல பதிவு பண்ணது, நான் ஒரு குடிமகனாக தான் என்னுடைய கருத்தை, என்னுடைய எல்லா வீடியோவும் பார்த்தா அரசியல் வந்து ரீதியாக இருக்காது. எனக்கு இந்த அப்படியே ப்ராம்ப்டான அரசியல்னால ஒரு ஒரு குடிமகன் மனதுக்குள்ளே இருக்கிற ஆதங்கத்தை நான் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்துறேன் தவிர, இன்றைக்கி என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் எல்லாமே எடுத்து பாருங்கள், நான் வந்து யார் தவறு செய்தாலும் அவங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ நான் ஒன்றுமே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தில் வந்து எச் ராஜா அண்ணன் வந்து அந்த இடத்துல வந்து அந்த பேசும்போது கூட அதுக்கு நான் மறுப்பு தெரிவித்து போட்டுக்கிறேன், போதுங்களா? நான் கேட்குற ஒரு விஷயம் இது, என் கட்சி எனக்கு அனுமதி கொடுத்தா மாதிரி இன்னைக்கு திமுகவை சார்ந்தவங்களோ இல்லை வந்து திருமாவளவனோ இல்லை காங்கிரஸோ யாராவது ஒருத்தன் கட்சியில் இருக்கிறவன் அவன் கட்சிக்குள்ளே வந்து விமர்சனம் பண்ணி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இப்போ நீங்கள் என்னை உட்கார வச்சு இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, இதே நான் மறுபடியும் இந்த இடத்துல சேலஞ்ச் பண்ணி கேட்குறேன், உங்கள் ஊடகத்துறைகளை சவால் விட்டு கேட்குறேன், அந்த கட்சியில் இருக்கிற எவன்கிட்டயாவது இந்த மாதிரி பேசிடுங்க பார்ப்போம்.
அவங்க யாராவது வந்தால் கேள்வி கேட்கலாம் சார்.
யாராவது நீங்கள் வர வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு தேவை வந்து அரசியல் பண்ணணும்னா வந்து பிஜேபி வச்சு தான் நீங்கள் நிறைய பேர் பொழப்பு நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறீங்களா? இன்னைக்கு பிஜேபியால் தான் வந்து இன்னைக்கு ஊடகத்துறையெல்லாம் சம்பாதிக்கிறாங்கன்னு எடுத்துக்கிட்டுங்களா? வச்சுங்க, உண்மை அதுதான். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பேரை சொல்லி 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 எதிரில் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே அப்படியே விடாமல் கேட்குறீங்க தெரியுமா? அப்போ நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களால் வந்து எல்லாருமே வந்து என்னென்னா ஆதாயத்தை தான் அடைஞ்சிருக்கிறாங்க தவிர யாரும் நஷ்டத்தை அடையலை. ஓகேங்களா?
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.